மங்கலம் மகேந்திரகுமார் மங்கள பகுதியில் பல ஆண்டு காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தீவிர செயல்பாட்டாளராக செயல்பட்டு வருபவர். பல்வேறு உதவிகள், பல்வேறு நலத்திட்டங்கள் தான் சார்ந்த கட்சி சார்ந்தும் தன்னுடைய சொந்த பணத்திலும் மக்களிடம் சம்பாதித்திருப்பது இதுபோன்ற பல உதவிகள். கொரோனா காலத்தில் அவர் செய்த உதவிகள் மகத்தானது. அதை இந்த மங்கள மக்கள் என்றைக்கும் நினைவு கூர்ந்து வருகிறார்கள். நம்முடைய சர்வே எடுத்த பகுதியில் ஆச்சரியம் அளிக்கும் விதமாக மகேந்திரகுமாரின் பெயரும் அடிபட்டது, நம்முடைய வியப்பளித்தது. அந்த காரணத்துக்காக மகேந்திரகுமாருடன் ஒரு சின்ன நேர்காணல். சார் சொல்லுங்கள் சார், நம்ம சர்வே எடுத்தோம், பல பகுதியில் உங்கள் பேர் தெரிகிறது. மங்களம் தாண்டி பல்லடம் தொகுதி முழுக்க மகேந்திரகுமாரா நல்லா செயல்படக்கூடியவர், கட்சி தீவிர விசுவாசி என்ற ஒரு அடிப்படை தொண்டர்களிடையே உங்களுக்கு நிலவி வருகிறது. இந்த சூழ்நிலையில் நீங்கள் விருப்ப மனு கொடுத்துருக்கீங்க, எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்குது? நீங்கள் பல்லட தொகுதியில் கட்சி தலைமை உங்களுக்கு வாய்ப்பளித்தால் எந்த அளவுக்கு பிரச்சாரத்தை முன்னெடுத்து செல்வீங்க? இப்போ ஆளுங்கட்சியை தாண்டி பல்லடம் பல காலமாக அதிமுகவின் கோட்டையாக இருந்தாலும் இந்த முறை அது மாற்றம் ஏற்படுமா, இல்லை அந்த கோட்டையை தக்க வைத்துக் கொள்வீர்களா?
இப்போ வந்து மங்கலம் ஊராட்சி பகுதியில் வந்து நம்ம இருக்கிறோம். அனைத்து சமுதாய மக்களும் இங்கே வசிக்கிறாங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், அதாவது சாதி மத பேதமின்றி மனிதம் ஒன்று அப்படிங்கிற மாதிரி என்னுடைய செயல்பாடுகளில் எல்லாத்துக்கும் நம்ம வந்து பல நலத்திட்ட உதவிகள், பல உதவிகளை வந்து நம்ம செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு எண்ணற்ற உதவிகளையும், முதியோர்களுக்கு இதெல்லாம் வந்து அம்மா பிறந்த நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாளெல்லாம் சிறப்பாக கொண்டாடிக்கிறோம். இது வந்து இன்றைக்கி மட்டும் இல்லை, அரசியல் எலெக்ஷன் வந்ததுக்காக நம்ம பண்ணுறதில்ல. இது காலங்காலமாக நம்ம வந்து கடந்த 25 ஆண்டு காலமாக வந்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கிறோம். எந்த ஒரு மாற்றுக் கட்சியோ போக்குவரத்தோ எதுவுமே கிடையாது. அதாவது அண்ணா திமுகங்கிறது நம்மளுக்கு ஒரு உணர்வு, உணர்ச்சி பூர்வமாக வந்து அந்த நம்ம இப்போ வந்து முதல்ல எம்ஜிஆர், அடுத்தது அம்மா, அதே வழியில் இப்போ எடப்பாடியார், புரட்சித் தமிழர் எடப்பாடியார் வந்து மிக மிக நல்ல திட்டங்களை இந்த 4.5 ஆண்டு காலம் செய்தார். அதாவது முன்னாடி ஆட்சி எடப்பாடியார் இருக்கும்போது நம்ம ஆட்சியில் வந்து அம்மா ஆட்சியில் எண்ணற்ற தேவைகளை செஞ்சார். மக்கள் அனைவருக்கும் அவரை பிடிச்சது. மக்கள் அனைவருக்கும் அவர் நேசிக்கக்கூடியவராக தமிழகத்தில் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு வலிமையாக அவர் வந்து பயணித்தார். அனைத்து விவசாயிகளுக்கும், தொழிற்சாலை சார்ந்த தொழிலுக்கும், நமது பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த பல்லடம் பகுதியில் முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த அனைத்து தொழிலும் இருக்குது. விவசாயத்தை நம்பியே வந்து மக்கள் வந்து வாழ்வாதாரமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம், அதனை சார்ந்த பவர்லூம் தொழில், டெக்ஸ்டைல்ஸ், இதனை சார்ந்த தொழில் வந்து ரொம்ப அதிகமான சூழ்நிலை. நம்ம கோழி பண்ணை இதெல்லாமே வந்து நம்ம பகுதியில் பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் அதிகமாக இருக்குது.
பல்லடம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, அதை வந்து யாராலையும் அசைக்க முடியாது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மக்களுடைய எல்லாமே இங்கே இருக்கிற நம்ம எல்லா விதமான மக்களும் பல்லடம்னாலே அதிமுக, எம்ஜிஆர், அம்மா அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகி வந்துட்டு இருந்தது. இப்போ புரட்சி தமிழர் கழக நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் 2026 ஆட்சி அமைவதற்கு மக்கள் ஒத்துழைப்பு, மக்கள் சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக 2026 புரட்சி தமிழனுடைய ஆட்சி பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் அபாரமான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது.
சார், இப்போ சர்வே எடுத்ததில் விசைத்தறி பற்றி தான் அதிகமாக சொல்கிறாங்க. காலங்காலமாக அது பிரச்சனை இருக்குது. அதிமுக கடந்த அ.தி.மு.க காலத்தில் சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தற்பொழுது அதில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறார்கள். இதற்கு
அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து திமுக ஆட்சி வந்து எண்ணற்ற தேவைகளை சொன்னாங்க. எலெக்ஷனுடைய வாக்குறுதி நிறையா கொடுத்தாங்க. நிறையா கொடுத்து வாக்குறுதியெல்லாம் செய்யலை. அதனால் வந்து மக்கள் வெறுத்துட்டாங்க. மக்களுடைய வெறுப்பே வந்து இப்போ வந்து மக்களுடைய வெறுப்புங்கிறத விட அ.தி.மு.க எடப்பாடியார் ஆட்சி வந்து நல்லாயிருக்கும், ரெட்டலை வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது மக்கள் மனதில் நின்றுருக்குது. இந்த டெக்ஸ்டைல்ஸு, கோழி பண்ணை, இந்த விவசாயம் சார்ந்த தொழிலுக்கெல்லாம் வந்து ஒன்றும் திமுக வந்து எந்த விதமான ஒரு முன்னடவடிக்கை எடுத்து அது சரிவர பண்ணல. தற்போது பார்த்திங்கன்னா இப்போ குப்பை பிரச்சனை வந்து விவசாயி பூரா ரொம்ப பாதிப்பு. நம்ம சின்னக்காளிவாலை இடுவாய் பகுதியில் பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் மக்கள் போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் இது போன்ற பல நிகழ்ச்சி வந்து பகல் பல விதமான உண்ணாவிரதங்களையும் போராட்டங்களையும் அறிவித்து அவங்க அதாவது சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் மாட்டை கொண்டு வந்து ஆடு கொண்டு வந்து விவசாயத்தை காப்பாற்றணும்னு சொல்லி பல விதமான முயற்சி எடுத்தாங்க. அதுக்கு வந்து தகுந்த மாதிரி நடவடிக்கை வந்து இந்த திமுக அரசு செய்யவில்லை.
சரி, இந்த குப்பை பிரச்சனை சொன்னீங்க, தமிழ்நாடு முழுக்க எதிரொலித்தது, அதுக்கான நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்காங்களா?
அந்த நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கவே இல்லை. நம்ம திருப்பூர் மேயராகட்டும், திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகமாகட்டும், தமிழக முதலமைச்சராகட்டும், யாருமே வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு நேரில் வந்து ஒரு ஆறுதல் கூட சொல்ல வரல. அந்த மாதிரி சூழ்நிலை பல்லடம் சட்டமன்ற தொகுதியிலும் சரி, மற்ற தமிழகம் முழுவதுமே இந்த குப்பை பிரச்சனை வந்து ரொம்ப தீவிரமடைஞ்சு போயிட்டுருக்குது. ஏன்னு கேட்டால் அந்த கால்நடை விவசாயம் சார்ந்த அனைத்து, அதாவது நம்ம உணவு சாப்பிடுவதற்கு உண்டான அனைத்து குப்பையை கொண்டு வந்து விட்டாங்கன்னா அது உணவுக்கு நம்மளுக்கு பாதிப்பாகும்.
தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் ஆனந்தன் அவர்கள் சட்டசபையில் இதை பற்றி எல்லாம் பேசியிருக்காரு. ஆனாலும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் நீங்கள் விருப்ப மனு கொடுத்துருக்கீங்க, இப்போது உங்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது?
இல்லை, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இப்போ தற்போது பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா MSM Anandan அவர்கள் வந்து அண்ணன் MSM Anandan வந்து அதுக்கு உண்டான சட்டசபையிலே சொன்னார், தபால் மூலமாகவும் அனுப்பிச்சார். இந்த வேலை எல்லாமே நடந்தது. அதை வந்து திமுக அரசு எதையும் கண்டுகொள்ளவில்லை.
இந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜிங்கிறவரை திமுக களமிறக்கியிருக்கு. அவர் வந்து தேர்தல் வியூகம், தேர்தல் களமாடுவதில் சிறந்த கெட்டிக்காரராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவரை எதிர்கொள்வது எப்படி, யாரை வைத்து எதிர்கொள்வது?
செந்தில் பாலாஜி பேச்சே பேச வேண்டியது இல்லைங்க. செந்தில் பாலாஜிக்கு இந்த டைம் சீட்டே கிடையாது. மக்களே ரெடியாக இருக்காங்க. மக்களே வந்து இந்த டைம் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறாங்க. திமுகவுக்கு சாவுமணி அடிக்கிறதுக்கு தயாராகிறாங்க. அது ஒரு காரணம். ரெண்டாவது, கொங்கு மண்டலத்தின் தளபதி எங்கள் SP Velumani என்ன அடிக்கிறதுக்கு எந்த கொம்பனாலும் முடியாது. தமிழகத்தில் மீண்டும் 2026 பொற்கால ஆட்சி, அம்மாவின் ஆட்சி, புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் தலைமையில் பொற்கால ஆட்சி, மக்கள் ஆட்சி மலரும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கிட்ட பேட்டியை இனிமேல் எடுக்க வேண்டாம்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா திமுகவுக்கு வேலுமணி மூலம் சாவுமணி அடிக்கப்படுங்கிறீங்க.
கண்டிப்பாக கொங்கு மண்டலத்தில் எங்கள் வேலுமணி அண்ணன் முன்னிலையில் திமுகவுக்கு சாவுமணி அடிக்க அனைவரும் தயாராக உள்ளோம். அனைத்து மக்களும் தயாராக உள்ளோம்.
மண்டலம் ஃபுல்லாக நாங்கள் தான் மீண்டும் கோட்டை கொடியேற்றும்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து திராவிட முன்னேற்ற கழக சார்பாக கொங்கு மண்டல பொறுப்பாளராக செந்தில் பாலாஜியை போட்டிருக்காரு. அவர் அடித்தாடுறது அசராமல் அடித்தாடக்கூடிய ஆள். அவரை எப்படி எதிர்கொள்வீங்க?
கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை எங்களுக்கெல்லாம் மூத்த முன்னோடியாகவும், எங்களுக்கெல்லாம் அதாவது 50 ஆண்டு கால சாதனையை 5 ஆண்டு காலத்தில் முடித்த ஒரே எங்கள் தலைவர் SP Velumani அண்ணன் அவர்கள். அந்த சாதனை அடிக்கிறதுக்கு எந்த கொம்பனாலே முடியாது. கொங்கு மண்டலத்தை அசைப்பதற்கு யார் வந்தாலும், திமுகவினர் யார் வந்தாலும் கொங்கு மண்டலத்தை அசைக்க முடியாது. இந்த டைம் வந்து பொதுவாகவே தமிழகம் முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி தாய் அம்மா அவர்களும், அடுத்தபடியாக புரட்சி தமிழர் கழகர் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் பொற்கால ஆட்சி, மக்களாட்சி மலர வேண்டும் என்று அனைத்து மக்களிடம் பொதுமக்களிடம் ஒரு கருத்துகள் நிரந்தரமாக வந்துருச்சு. எப்போ எலெக்ஷன் வந்தாலும் 2026 ரெட்டலை ஜெயிக்குவதற்கு மக்கள் பாடுவர் தயாராக இருக்கிறோம்.
விருப்ப மனு கொடுத்துருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, தலைமை கட்டுப்பட்டு விருப்ப மனு கொடுக்க சொன்னாங்க. எல்லோரும் தலைமை கட்டுப்பட்டு கொடுத்துருக்குறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வேணாலும் சீட்டு கிடைக்கும். அதாவது யாருக்கு வேணாலும் அடிமட்ட தொண்டர்லேருந்து யாருக்கு வேணாலும் கிடைக்குங்கிறத ஆதி காலத்துலேருந்து நடந்துகிட்ருக்குது. அதில் வந்து தலைமை சொன்னபடி நாங்கள் வந்து விருப்ப மனு பணம் கட்டிட்டு வந்தோம். அதில் பார்த்திங்கன்னா பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு நம்ம புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவருடைய பேருக்கும் எனது மங்கலம் மகேந்திரகுமார் என்ற பேருக்கும் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு நான் விருப்ப மனு பண்ணியிருந்தேன். அதனைத் தொடர்ந்து போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேர்காணலுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நேர்காணலை சந்தித்தோம். அதில் வந்து எங்களுடைய கோவையினுடைய கொங்கு தளபதி நம்ம எஸ்பி வேலுமணி அண்ணா வந்து அறிவுரையின்படி புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மலின் ஆணைக்கிணங்கவும், புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்கவும், புரட்சித் தலைவர் அம்மாவின் ஆணைக்கிணங்கவும், யாருக்கு தலைமை சொல்லுதோ தலைமை பேச்சுக்கேற்ப யாருக்கு வாய்ப்பு அளிக்கிறதோ அவங்களுக்கு வந்து வேலை செஞ்சு சிறப்பாக வந்து செயல்பட்டு வெற்றி வாய்ப்பை நம்ம பிரகாசமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேலுமணி அண்ணன் சொன்ன கருத்துப்படி இப்போது நாங்கள் எல்லோரும் உறுதியாக இந்த எம்ஜிஆர் பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா அனைத்து மக்களுக்கும் எண்ணற்ற சேவைகளை செய்வதற்காக தயாராக இருக்கிறோம். யாருக்கு பல்லடம் தொகுதி சீட்டு கொடுத்தாலும் நாங்கள் வேலை வந்து உறுதியாக நின்று மன உறுதியோடு நின்று அவங்கள வந்து வெற்றி வாய்ப்பை மிக பிரகாசமாக கொண்டு வர தயாராக இருக்கிறோம்.
சார், 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு உங்கள் வெற்றி கொண்டாட்டத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.